ஆகாஷில் இந்த சக்ஸஸ்க்கு காரணம் வந்து டெஸ்ட்டு பேட்ச் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு அதிகமாக டெஸ்ட் எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஆகாஷ் அகாடமி இல்லைனா இந்த வெற்றி எனக்கு சாத்தியமே இல்லை. தமிழ் நிச்சயமாக கை கொடுக்கும். ஸோ அதனால் தமிழை விட்டுறாத படிச்சுட்டுதுன்னு சொன்னாங்க. ஸோ 2022 குரூப் 4 தான் என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுங்கிறதுனால என்ன பண்ணுறதுனே தெரியாது. எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் படித்தேன், டெஸ்ட் எழுதினேன், அது மட்டும்தான் போயிட்டு இருந்தது. முக்கியமாக என்ன காரணம்னா, அந்த OMR, அந்த TNPSCயில் எப்படி டெஸ்ட்டு நடக்குமோ அதே போல் OMRலாம் வச்சு டெஸ்ட் எழுதி எனக்கு கண்டக்ட் பண்ணாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் எதை பற்றியுமே யோசிக்கலை, பிளைண்டாக படிக்கிறேன், டெஸ்ட் எழுதுறேன், படிக்கிறேன், டெஸ்ட் எழுதுறேன், எக்ஸாம் என்ன ஆகும், ஃபெயிலாக போவோமா, பாஸ் பண்ணுவோமா, எதை பற்றியுமே யோசிக்கலை. கண்டினியூஸாக போயிட்டே இருந்தது.
மாநில அளவில் மூன்றாவது இடம் பிடித்த நமது மயிலாடுதுறை கிளையில் பயின்ற திரு ஜானகிராமன் அவரை பற்றி சொல்லணுன்னா, சூழ்நிலை ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அம்மா அப்பா உடம்பு சரியாத அம்மா அப்பா, நம்ம நிறையா சொல்லுவோம்ல சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இவர் அதை வந்து தடையை வந்து உதச்சி எறிஞ்சிட்டு இந்த மாதிரி நிலைமைக்கு வந்திருக்காரு. சூழ்நிலை நம்மளை மாற்றக்கூடாது, நாம் தான் அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று மெய்ப்பிக்கும் வண்ணம் திரு ஜானகிராமன் அவர்கள் உங்கள் முன் ஒரு சிறப்புரையாற்ற அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று 5:30 மணிக்கு ரிசல்ட் பார்த்தேன். அப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. என்னோடய ஜேர்னி வந்து 2020 தான் ஆரம்பிச்சிது. என்னோடய நண்பன் இளங்கோன்னு பேர், அவர் சீர்காழி பையன். அவரும் நானும் ஒன்றா திருச்சியில் 1 இயர் ஒர்க் பண்ணோம். அவர் அப்போதைக்கு TNPSC படிச்சுட்டு இருந்தார். அப்போது எங்களுக்குள்ளே நிறையா ஆர்கியூமெண்ட் வரும். ஸோ அப்போ நான் ஒரு பிளைண்டாக ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், நீ வந்து பாஸ் பண்ணி காமிச்சிட்டின்னா நானும் படிக்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. அது நம்பிலாம் ஒன்றும் பண்ணல, சும்மா பண்ணியிருந்தேன். 2019 குரூப் 4ல் பாஸ் பண்ணி ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக போயிட்டார். திருவிடைமருதூர் கோர்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு 2019. ஸோ அந்த டைமில் நான் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கரெக்டாக 2020 மார்ச் மாதம் அவரே என் கையை பிடிச்சி கூப்பிட்டு போய் ஆகாஷில் சேர்த்து விட்டார். இந்த ஆகாஷ் அகாடமி இல்லைனா இந்த வெற்றி எனக்கு சாத்தியமே இல்லை. அதுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ என்னென்னா, நேற்றுலேருந்து பயந்தான் வந்துட்டு இருந்தது. மாநில அளவில் 3rd ரேங்க்குன்னாங்க, ரொம்ப பயந்துடுச்சு. 2020 மார்ச் மாதம் நான் ஜாயின் பண்ணேன் அகாடமியில். சேர்ந்து 3 நாள் தான் கிளாஸ் போனேன். 4வது நாளே லாக்டவுனு. இப்போ தான் வாழ்க்கையில் ஒளி தெரியுதுன்னு நினச்சேன், அதுக்குள்ளே குண்டு பல்பை உடச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சி ஒரு 3 புக்கு மட்டும் வாங்கிட்டு போய் வீட்டில் படிச்சுட்டு இருந்தேன்.
So lockdown full and full லாக்டவுனில் தான் நான் படிக்க வந்தேன். லாக்டவுனில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் படித்தேன். அப்போதைக்கு ஸ்கூல் புக் என்கிட்ட இல்லை, பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சு படிச்சுட்டு இருந்தேன். எல்லா இடத்துலேருந்தும் தடை வந்துக்கிட்டே இருந்தது. ஃபோன் சரியில்லாமல் போச்சு. என்ன சொல்கிறதுனே தெரியல. கண்டினியூஸாக ஆனால் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் லாக்டவுன் லிபரலாக பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட்டு வைக்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஆகாஷில் இந்த சக்ஸஸ்க்கு காரணம் வந்து டெஸ்ட்டு பேட்ச் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு அதிகமாக டெஸ்ட் எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 200 டெஸ்ட் வரைக்கும் பண்ணியிருப்பேன். ஒரு நார்மல் டெஸ்ட்டாக படிக்க படிக்க அந்த கிளாஸில் நடத்துகிறத அடுத்த வீக்லி வீக்லி டெஸ்ட்டு வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே படிச்சுட்டே இருந்தேன். ரெண்டாவது லாக்டவுன் போட்டாங்க, அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தது. 2021 பாதிக்கு அப்புறம் தான் தொல்காப்பியம்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டாங்க. அதுதான் என்னோடய கிளாஸ் முடிஞ்சு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் அதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் பேட்சுக்கு தான் இருக்கிறதுலே அதிகமாக கிளாஸ் நடந்தது. ஏன்னா அந்த லாக்டவுனில் மாட்டிக்கிட்டதுனால கொஞ்சம் எக்ஸப்ஷன் பண்ணி எங்களுக்கு மட்டும் விட்டு விட்டு கிளாஸ் வைக்கிறது அப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2021 பாதியில் தான் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணேன். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூஸாக போயிட்டே இருந்தது. 2021 எண்டில் தான் திடீர்னு வந்து தமிழ் உண்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாரு, நீ தமிழை விட்டுறாத, இந்த உலகத்தில் உனக்கு தமிழ் நிச்சயமாக கை கொடுக்கும், ஸோ அதனால் தமிழை விட்டுறாத, படிச்சுட்டுருன்னு சொன்னாங்க. அது தெரிஞ்சோ தெரியாமலோ நான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கிளாஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிகே தான் போயிட்டு இருந்தது. அது வரைக்குமே தமிழ் கிளாஸ் நடக்கலை. நான் ஆனால் சைட் பை சைடு தமிழையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். 2021 எண்டில் தமிழ் உண்டுன்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்த ஒரு டெஸ்ட் பேட்சில் கேட்டேன். இந்த இடத்துல என்னோடய அட்மின் சார் பூமுத்துக்கு நன்றி சொல்லி ஆகணும். Thank you sir. ஏன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ரெண்டாவது டெஸ்ட் போடும்போது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தொல்காப்பியம் வந்து எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிது. அந்த யூகேனில் டெஸ்ட்டு டாப் 400 வரவங்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது டெஸ்ட் பேட்ச்சு 3000 ரூபா சொன்னாங்க. சுத்தமாக கையில் காசு இல்லை. வீட்லேயும் போயிட்டு கேட்டுட்ருக்க முடியாது. ஸோ எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், கடனாவது கொடுங்கன்னு கேட்டேன். நான் பேசி உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி ரெண்டாவது டெஸ்ட் பேட்சில் என்னை சேர்த்து விட்டாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அந்த டெஸ்ட் பேட்சில் தான் தமிழும் சேர்த்து டெஸ்ட் வச்சாங்க. தமிழ் ஜிகே சேர்த்து டெஸ்ட்டு வச்சாங்க. ஸோ அதில் ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே போயிட்டே இருந்தது. 2022 வந்தது, டெஸ்ட் பேட்ச் போயிட்டே இருந்தது. திடீர்னு எக்ஸாமுக்கு ஒரு 2-3 மாதம் முன்னாடிலாம் என்ன பண்ணுறதுனே தெரில. எங்கே போகிறது, கரெக்டாக தான் போயிட்டுருக்கோமா, பாஸ் பண்ணுவோமா, ஃபெயிலாக போவோமா, எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போது 2022 குரூப் 4 தான் என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. டிஎன்பிஎஸ்சில் ஃபஸ்ட்டுனா 2022 குரூப் 2, அதுக்கு அடுத்தது குரூப் 4. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுங்கிறதுனால என்ன பண்ணுறதுனே தெரியாது.
ப்ரீவியஸ் இயர்கிட்ட போய் கேட்டால் அவங்க அந்த கொஷின் பேப்பர்லாம் காமிச்சாங்க. எல்லாமே ஓகே, ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் படித்தேன், டெஸ்ட் எழுதினேன், அது மட்டும்தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 2022 குரூப் 2 ஃபஸ்ட்டு எழுதினேன். அதில் மேக்ஸில் 25க்கு 25 போட்டேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதே குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்லாம் தொடவே முடியல, டைம் எடுக்கிற மாரி இருந்துச்சு. ஒரு 20-21 கொஷின் தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வெளில வந்து செக் பண்ணி பார்த்தப்பல 180 கிட்ட வந்திருந்தது. முக்கிய காரணம் டெஸ்ட்டு, அகைன் அகைன் டெஸ்ட்டு எழுதிக்கிட்டே இருந்தது தான் முக்கியமான காரணமாக இருந்தது. எனக்கு கண்டினியூஸாக அவ்வளோ விஷயம் ஃப்ரீ டெஸ்ட்டு பேட்ச்சு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நான் எதை பற்றியுமே யோசிக்கலை. பிளைண்டாக படிக்கிறேன், டெஸ்ட் எழுதுறேன், படிக்கிறேன், டெஸ்ட் எழுதுறேன், எக்ஸாம் என்ன ஆகும், ஃபெயிலாக போவோமா, பாஸ் பண்ணுவோமா, எதை பற்றியுமே யோசிக்கலை. கண்டினியூஸாக போயிட்டே இருந்தது. கடைசியில் குரூப் 2வும் பாஸ் பண்ண மெயின்ஸ் எழுதியிருக்கேன். குரூப் 4ம் இப்போது அதான் நம்பவே முடியல, திடீர்னு 3rd rank. School book அதை தவிர நான் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே படிக்கலை. ஸ்கூல் புக்கை கண்டினியூஸாக படித்தேன், அதை ரிவிஷன் பார்த்தேன், டெஸ்ட் எழுதினேன். முக்கியமாக என்ன காரணம்னா அந்த ஓஎம்ஆர், அந்த TNPSCயில் எப்படி டெஸ்ட்டு நடக்குமோ அதே போல் ஓஎம்ஆர்லாம் வச்சு டெஸ்ட் எழுதி எனக்கு கண்டக்ட் பண்ணாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பார்க்கும்போது அந்த டெஸ்ட்டு இல்லாததுனால தான் அவங்க வந்து மார்க்கே ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அந்த டெஸ்ட்டு தான் என்னை ஹெல்ப் பண்ண வச்சது, ஒரு படி முன்னுக்கு நிற்க வச்சதுன்னா அந்த டெஸ்ட்டு தான். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸ்கூல் புக்கு எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு அதிகமாக டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்கிறது தான் முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக படிச்சுட்ருக்கேன். 2020 மார்ச்சில் ஜாயின் பண்ணேன். 2020 மே மாதம் எக்ஸாம் வந்தது. இப்போது 2023 மார்ச்னா கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகிட்டு. நான் 2017 இன்ஜினியரிங் முடித்தேன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 1 இயர் திருச்சியில் ஒர்க் பண்ணேன், 1 இயர் சென்னையில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய ஃப்ரெண்டு பாஸ் பண்ணான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை வீட்டில் சொன்னப்போ வருத்தப்பட்டாங்க. ஏன்னா நான் 2019லேயே அவன் கூட படிக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் அன்னைக்கு சுச்சுவேஷன், அப்பா வந்து சின்னதாக வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, நீ வேலைக்கு தான் போய் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 1 இயர் வேலைக்கு போயிட்டு அந்த ஃப்ரெண்டு பாஸ் பண்ண விஷயத்த வீட்டில் சொன்னப்போ வருத்தப்பட்டாங்க. அவனுக்காக இல்லை, எனக்காக வருத்தப்பட்டாங்க. நீயும் படிக்க ஆரம்பிச்சிருக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணி இன்னைய வரைக்குமே எனக்கு வேலைக்கு போ அப்படின்ற எந்த ப்ரெஷருமே இல்லை. அவங்க வீட்டில் நீ படி, டெஸ்ட் எழுது, ரிசல்ட் வரட்டும், பார்த்துக்கலாம், அடுத்த எக்ஸாம் படி அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஸோ அதனால் படிங்க. எந்த அளவுக்கு டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுடைய வெற்றியை அதிகப்படுத்தும். ரொம்ப நன்றி. Thank you.